அதிரடியான பதினாறு பக்க தீர்ப்பின் மூலமாக கஸ்தூரியினுடைய பெயிலை தூக்கி ஓரம் போட்டிருக்கிறார் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள். ரொம்ப குறிப்பாக பெயில் வழக்கு கொடுக்க முடியாது, முன்ஜாமீன் முடியாது என்று கொடுக்கப்பட்ட அந்த தீர்ப்பினுடைய அந்த பதினாறு பக்கத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயமும், இன்னொரு பக்கம் கஸ்தூரியை கைது செய்வதை தவிர வேறு வழி இல்லை என்கிற ஒரு நிலைக்கு காவல்துறை இன்றைக்கு வந்திருக்கிறது. அதற்கு தள்ளியதே கஸ்தூரி தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அரசியல் ரீதியாக ரெண்டு பேர் கஸ்தூரிக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று பாஜகவினுடைய மாநில ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருக்கும் திரு ஹெச் ராஜா, இன்னொருவர் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள். என்ன பேசியிருக்கிறார்கள்? குறிப்பாக ஹெச் ராஜா அவர்கள் இன்னும் ஒருபடி மேலே போய் நான் சொல்லி கொடுத்த அல்லது நான் கண்டுபிடிச்ச வார்த்தையை தான் கஸ்தூரி பயன்படுத்தி இருக்கிறாங்க, ஏன்னா இந்த வழக்குக்குள்ளேயே அவர் பல்வேறு விதமான விஷயங்களை பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. சீமானுடைய கருத்து இதெல்லாம் எந்த மாதிரியான திசையில் இது நகரப்போகிறது, இரண்டு தனிப்படைகள் யார் யாரெல்லாம் இல்லை எந்தெந்த திசைகளில் கஸ்தூரியை கைது செய்வதற்காக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வல்லவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. பதினாறு பக்க தீர்ப்பு என்பது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களினால் வழங்கப்பட்டிருக்கிறது. நடிகை கஸ்தூரி அவர்களுக்கு முன்ஜாமீன் கொடுக்க முடியாது. நீங்க இவ்வளவு கேவலமாக அல்லது இவ்வளவு இழிவான லெவல்ல நீங்க இறங்கி பேசிட்டு கைது பண்ணிடுவோங்கிற பயத்துல நீதிமன்றத்துக்கு வந்து நான் மன்னிப்பு கேட்டுட்டேன் என்று சொன்னால் அதை ஏற்க முடியாது அப்படிங்கிறத தான் குறிப்பிடுறாரு. வெறுப்பு பேச்சு வெறுப்பு பேச்சு தான் அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிடுகிறார். A strong message must be sent by இந்த நீதிமன்றம் ஒரு உறுதியான ஸ்ட்ராங்கான மெசேஜை எல்லாருக்கும் சொல்ல விரும்புது. இப்படிப்பட்ட இழிவான மலினமான வாதங்களை வார்த்தைகளை வன்மத்தோடு வெறுப்பை கக்குகிற வகையில் யார் பேசி பிடிபட்டாலும் அவர்கள் நிச்சயமாக சட்டத்தின் அடிப்படையில் தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த சட்டத்திலிருந்து தண்டனையிலிருந்து தப்புவதற்காக அவங்க நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்கிற மாதிரி சொன்னாங்க அப்படின்னா அதை ஏற்க முடியாது, ஏற்கக்கூடாது என்கிற ஒரு புதிய வியாக்கியானத்தை நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அவர் குறிப்பிடுறாரு, இதெல்லாம் சீரியஸ்னஸ் இல்லாமல் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா நாளைக்கு கண்டவங்களும் கண்டதையும், அதாவது கண்டவங்கன்னு நம்ம மீன் பண்றது யார் வேண்டுமானாலும் பொறுப்பற்ற நிலையில பேசக்கூடிய இடத்துக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் அதை சொல்றாரு. சொல்லிட்டு நான் மன்னிப்பு கேட்டேன் சரியா போயிடுச்சு அப்படின்னு வெளியில போயிடுவாங்க. இந்த கோர்ட் வந்து எம்பசைஸ், நாங்கள் திரும்ப திரும்ப அழுத்தமாக சொல்லக்கூடியது, பேசுகிறவருக்கு கவனம் வேண்டும், நீங்க கிளாரிட்டியோட பேசணும், எவ்வளவு மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறது ஒன்று. அதே போல் அரமனசோட சொல்லக்கூடிய அப்பாலஜி என்பது நீங்கள் பேசிய வார்த்தைகளை ஒருபோதும் சரிப்படுத்தாது. மன்னிச்சிருங்க சரி, ஏன்னா கஸ்தூரி அவர்களுடைய அந்த மன்னிப்பு திமுக காரங்க தான் கேட்கணும், அவங்க சார்பில் நான் கேட்குறேங்கிறது இருக்கு இல்லையா? இந்த ப்ரெஸ் மீட் முடிச்சு அவங்க கொடுத்த ஒரு சோலோ பைட் அதெல்லாம் ரொம்ப ட்ரிகரிங் ஆனது. இந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டது என்பது அம்பிலிருந்து வில்லிலிருந்து செலுத்தப்பட்ட அம்புகள், அது போயிடுச்சு, போய் அதனுடைய டெஸ்டினேஷன் இலக்கை தாக்கிடுச்சு, அதனுடைய என்ன டேமேஜ் வரணுமோ அந்த டேமேஜ் வந்துருச்சு. அதன் காரணமாக அரைமனதோடு நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த மன்னிப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது இது வந்து அந்த விளைவுகளை மீண்டும் ரிவர்ஸும் பண்ணாது. அதனால ஒவ்வொருவரும் பொதுவெளிக்கு வரக்கூடிய ஒவ்வொருவரும் மிக கவனமாக வார்த்தைகளில் இருக்க வேண்டும். தப்பாக போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் சட்டத்தினுடைய மாட்சிமைக்கு உட்பட்டு என்னவோ அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. வெறுப்பு பேச வெறுப்பு பேசாதான் பார்க்க முடியும். நீங்கள் நான் அவ்வளோ படிச்சிருக்கேன், இவ்வளோ பெரிய ஆள், பொது பொது சமூகத்துக்காக நான் சமூக சேவையெல்லாம் செய்கிறேன், இப்படியான பலதெல்லாம் சொல்லிட்டு பட் இவ்வளவு மலினமான ஒரு விஷயத்தை நீங்கள் பேசுவீங்க அப்படின்னா நிச்சயமாக பொதுமக்களுடைய இடத்திலிருந்து பொது நன்மைக்கு பொது அமைதிக்கு என்கிற இடத்திலிருந்து தான் இதை பார்க்க முடியும். இது மிக மோசமான ஒரு பேட் ரோல் மாடலாக மாறும் அப்படிங்கிறதையும் Justice Anand Venkatesh அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஏன்னா இப்போ நேற்றைக்கு அங்கே போனதில் ஆறு பிரிவில் பதிவு செய்யப்பட்ட வழக்கு two ninety four B, one ninety six one, one ninety seven one C, அதே போல் three fifty two, three fifty three three, இது கூட ஐடி ஆக்டினுடைய செக்ஷன் அறுபத்தி ஏழு அப்படிங்கிற ஆறு பிரிவுகளில் தான் பதிவு செய்யப்பட்டது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் தான் இவ்வளவு விஷயங்களும் போயிருக்கு. கஸ்தூரி தரப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏ கே ஸ்ரீராம் அவர்கள் மூத்த வழக்கறிஞர் ஆஜராயிருக்காரு. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே ரெஸ்பாண்டன்ட் தரப்பில் அரசு தரப்பில் Mister R Bhaskaran additional advocate general, அவர் கூட additional public prosecutor S Ravi அப்படிங்கிறவர் ஆஜராகி இந்த வழக்கு அப்படிங்கிறது போனதாக தான் விஷயங்கள் இருக்குது. ஸோ இதை வந்து லீகலாக சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் இதில் தான் அவர் எலாபரேட்டாக பேசி இப்போ இதை செட்டன் ஆல் செட்டன் டன்னு விட்டுட்டாரு. ஸோ இப்போ நீதிமன்றம் சொன்னதிலிருந்து ஒரு விஷயம் என்ன இருக்குது அப்படின்னா, நீங்கள் எப்பயுமே ஒரு எக்ஸிஸ்டிங் லா என்ன அப்படின்னா, ஒருவருக்கு ஒரு வழக்கில் சம்மன் கொடுக்குறாங்க, போய் ஆஜராகலை அப்படின்னா ஆஜராகிறதுக்கு அவங்க இது கேட்கலாம். பல நேரங்களில் அந்த கேஸ் எப்படி போடுவாங்கன்னா, இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணணும், அந்த வழக்கில் இருந்து என்னை விடுவிக்கணும், ஒன்று என்னை டிஸ்சார்ஜ் பண்ணி விடுங்க, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வழக்கை குவாஷ் பண்ணுங்க, இப்படி தான் போய் வழக்கை போடுவாங்க. ஆன்டிசிபேட்டரி பெயில் முன்ஜாமீன் பல நேரங்களில் ஏன் போட மாட்டாங்கன்னா டெக்னிக்கலாக ஒரு பிரச்சனை இருக்குது. இதே சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு நடந்தது. தொண்ணூற்றி ஆறில் அவங்க ஆட்சியை இழக்கிறாங்க. இழந்துட்டு கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதம் போச்சு. டிசம்பரில் அம்மையார் கைது செய்யப்படுகிறார்கள். அதுக்கு காரணம் அவங்க வீட்டில் டிவிஏசி ரைடு விட்டு பொருட்கள்லாம் எடுத்து எஃப்ஐஆர் மற்ற விஷயம் எல்லாம் போட்டுட்டாங்க. கைது செய்யப்படலாமாங்கிற ஒரு அச்சத்தில் அவங்க போய் இதே போல் முன்ஜாமீனை போடுறாங்க. முன்ஜாமீனை போட்டதும் நீதிபதி அதை விசாரிச்சுட்டு தள்ளுபடி பண்ணிடுறாரு. முன்ஜாமீன் தள்ளுபடியானால் ஆட்டோமேட்டிக்காக கைது பண்ண வேண்டியது தேவை என்று நீதிமன்றம் கருதி இருக்கிறது. அதாவது உங்களை வெளியில இப்போதைக்கு விடணுங்கிற அவசியம் இல்லைன்னு சொல்றாங்கன்னா கைது பண்ணணும்னு ஒரு அர்த்தம் வருது. எனவே ஆட்டோமேட்டிக்காக கைதாகக்கூடிய இடத்துக்கு அவங்க போறாங்க. ஜெயலலிதா அவர்கள் அப்ப அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சிறைக்கு போனது தொண்ணூத்தாறுல அப்படிங்கிறது போய் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நாட்கள் பக்கமாக சிறையில் இருந்துட்டு தான் அவங்க அதுக்கப்புறம் வெளியில வந்தாங்கிறதெல்லாம் வரலாற்றை பதிவு செய்யப்பட்டது. இப்போ அந்த மாதிரி முன்ஜாமீனை போட்டு தள்ளுபடி ஆன உடனே போலீஸ் பிடிக்கிறதுக்கு இன்னைக்கு லீகலாக தடை இல்லை அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் கிரியேட் ஆகுது. அதன் காரணமாக இப்போ மதுரையில் இருந்த இரண்டு தனிப்படை விரைந்து உள்ள வந்து அவர்களை தேடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மொபைல் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் கிட்டத்தட்ட போன திங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலையில தான் அவங்க நியூஸாக வருது. சனிக்கிழமை இரவுல இருந்தே மொபைல் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. ஒரு அப்படியே ஓடிடுச்சு பாருங்களேன், ஒரு ஒரு வாரம் அப்படியே உருண்டு நகர்ந்துட்டு ஓடிடுச்சு. இப்போ எங்கே இருக்காங்க? வேற புட்ஸ் தெரியல, வேற எதுவும் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்களா, நெருக்கமான சர்க்கிள்ஸ் இருக்கவங்களை காண்டாக்ட் பண்ணுறாங்களா, இப்படியான விஷயங்கள் இப்போ காவல்துறையினரால் தீவிரமாக கண்காணிக்கப்படுகிறது. அவருக்கு நெருக்கமாக இருந்த வட்டாரங்களில் இப்போ வந்து க்ளோஸ்னஸ்ல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு சைடு. இப்போ இரண்டு தனிப்படைகளுக்கும் எந்த விதமான சட்ட சிக்கலும் இல்லை அப்படிங்கிறதுனால காவல்துறை அதை முடுக்கி விட்டுருக்கிறாங்க. ஒரு பக்கம் அங்கே மதுரையில் அமைக்கப்பட்ட இரண்டு தனிப்படைகள், இது போக சென்னையிலே பலரும் கொடுத்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இவங்க எதுவும் ஸ்பெஷல் ஃபோர்ஸ் அதுக்கு கன்ஸ்டியூட் பண்ணுறாங்களா இல்லை அந்த ரெண்டே போதும்னு விட்டுறாங்களாங்கிறது ஒரு பக்கம். இது வந்து அடுத்த சட்ட ரீதியாக எப்படி ப்ரொசீட் ஆகும். மூணாவது நம்ம பார்க்க போகிறது தான் கஸ்தூரி அவர்களுக்கு ஆதரவாக அரசியல் வட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய குரல்கள். இதை எப்படி பார்க்கணுங்கிறது தான் நம்ம இப்போ தீவிரமாக விவாதிக்க வேண்டிய ஒரு பாயிண்டாக மாறி இருக்கிறது. முதல்ல திரு ஹெச் ராஜா அவர்கள், ஆக்சுவலாக அவருக்கும் முன்னாடி ஒரு ஹெச் ராஜா அவர்கள் ஒரு விரிவான ஒரு ஈவெண்ட்ல கலந்துட்டு இருக்கார். கலந்துட்டு இருக்கும்போது தான் அவர் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசியிருக்காரு. அதில் கஸ்தூரி அவர்களுக்கு தன்னுடைய ஆதரவு கரத்தை அள்ளி கொடுத்திருக்கிறாருங்கிறத பார்க்குறோம். இன்னொன்று, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள். இப்போ சீமான் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். மன்னிப்பு கேட்ட பிறகும் நடிகை கஸ்தூரியை கைது செய்ய தமிழக போலீஸ் துடித்து கொண்டிருப்பது நல்லது கிடையாது. இந்த அவசரத்தை மற்ற வழக்குகளிலும் போலீஸ் காட்ட வேண்டும். தூத்துக்குடியில் சீமான் பேட்டி அப்படிங்கிறது தான் நியூஸாக வந்திருக்கிறது. அதாவது கஸ்தூரி அவர்கள் மன்னிப்பு கேட்டுட்டாங்க. மன்னிப்பு கேட்ட பிறகு நீங்கள் ஏன் இவ்வளோ வேகமாக காவல்துறை உங்களை கைது பண்ணணும்னு துடிக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் எழுப்புறார். லாஜிக்கலாக பார்த்தா அது கரெக்டாக தான் இருக்குது. ஹெச் ராஜா இதே போல ஒரு வார்த்தையை பயன்படுறாரு, வேட்டையாட துடிக்குது இந்த அரசு அப்படின்னுட்டு அவர் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. ஏன் நீங்கள் மற்ற வழக்குலலாம் இதை காட்டல அப்படிங்கிற கேள்வி லாஜிக்கலி பார்த்தா சரியான ஒரு இதாக தான் இருக்குது. ஆனால் மன்னிப்பு கேட்டுட்டாங்க அப்படின்னா அவருடைய இதில் அவர் இன்னைக்கு வரைக்கும் ஒரு விஷயத்துக்கும் ஃபேக்சுவலி தப்பாக சொன்னதுக்கும் மன்னிப்பு கேட்காத ஒரு நபராகத்தான் அவர் இருக்கிறார். மன்னிப்பு கிட்டத்தட்ட தமிழ் எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்புங்கிற ரேஞ்சுக்கு தான் அவர் இருக்கிறார். கஸ்தூரி அவர்களுக்கு மன்னிப்பு கேட்ட பிறகு ஏன் விடவில்லை என்பதற்கு அந்த பதினாறு பக்க தீர்ப்பில் Justice Anand Venkatesh அவர்கள் ரொம்ப எலாபரேட்டாக பல விஷயங்களை பேசியிருக்கிறார். இந்த மன்னிப்பே முழு மனசோடு கேட்கப்பட்ட மன்னிப்பு கிடையாது. ஏன்னா வழக்கு விசாரணை என்பது ஒரு வார்த்தை சொன்னார், நீங்கள் எப்படி நீங்கள் திரும்ப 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 நான் சொன்னது கரெக்டு தான், தப்பாக புரிஞ்சிக்கப்பட்டுருச்சுன்னு தான் நீங்கள் பேசுறீங்களே தவிர நான் பேசுனது தப்புங்கிற இடத்துக்கு நீங்கள் நகர்ந்து வரவே இல்லை, எனவே இதை அனுமதிக்க முடியாது அப்படின்னு அதை நீங்கள் டிஃபெண்ட் பண்ணாதீங்க, please don't try to defend அப்படிங்கிறது தான் அவங்க தரப்பில் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இந்த வழக்கு விசாரணை என்பது வச்ச ஒரு பாயிண்டாக இருக்கிறது. ஆனால் இப்போ அதுக்கு பிறகு அவர் எல்லாத்தையும் நல்லிஃபை பண்ணிட்டு வர்றாரு. இவங்க என்னென்னலாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ நீங்கள் பொது வெளிக்கு வந்துட்டீங்க. இது இரண்டு மாநிலங்களுக்கு இடையே, இரண்டு மாநிலங்களில் மொழி வழி தேசிய இனங்களாக இருக்கக்கூடிய இரண்டு மக்களிடையே பிரிவினையை வன்முறையை தூண்டக்கூடியதாக இருக்கும். நீங்கள் அகில பாரதி அப்படிங்கிற மாதிரியான பெயர் கொண்ட அமைப்புகள் எல்லாம் போயிட்டு கஸ்தூரியின் மீது வழக்கு கொடுத்திருக்கிறார்கள். அப்போ இதெல்லாம் வந்து அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட பாரதியங்கிற போது ஓரளவுக்கு இந்துத்துவ ஆர்கனைசேஷன்ஸோட லிங்க் கொண்டவங்களாவே இருக்கலாம் பெரிஃபரலாக. உங்களுக்கு கண்டிச்சது சுதாகர் ரெட்டியும் அமர் பிரசாத் ரெட்டியும் தானே, பிஜேபிக்காரங்க தானே. ஸோ ஏன்னா இப்போ அவங்களுக்கு அங்கே தெலுங்கானால ஒரு ஹோல்டு கிரியேட் ஆகிட்டு இருக்கு. செகண்ட் இடத்துக்கு வர்றதுக்கான வேலைகள், சந்திரசேகர் ராவை காலி பண்ணிட்டு அவருடைய கட்சியை காலி பண்ணிட்டு நகர்த்திட்டு அந்த இடத்துக்கு இவங்க வரணும் அப்படிங்கிற ஒரு லாங் ரன் பிளான் இருக்கு. இங்கே ஆளுங்கட்சியாகவே அவங்க தான் கூட்டணிக்குள்ளே இருக்கிறாங்க. எங்க ஆந்திரால சந்திரபாபு நாயுடு காரு, பவன் கல்யாண் காரு, இவங்க கூட அவங்க ஒரு மாதிரி வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு இடத்துலையும் நாளைக்கு வளர்றதுக்கான இது இருக்கக்கூடிய இடத்துல இவங்க இப்படி பேசினாங்கன்னா பாஜக அந்த இடத்துல தான் அவங்கள கைவிட்டுருச்சு. ஆனால் பாஜக கைவிட்டாலும் ஹெச் ராஜா கைவிட முடியாது அப்படிங்கிற இடத்துக்கு தான் அவர் வந்திருக்கிறார். ஹெச் ராஜா சொல்றதை பாருங்க, ரைமிங்கா, கஸ்தூரி you don't worry, நீங்க கவலைப்படாதீங்க கஸ்தூரி, ஒரு பிரச்சனையும் கிடையாது, இவங்க இப்படிதான், இவங்க எப்பயுமே இப்படிதாம்மா அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. போலீஸ் இன்னைக்கு வேட்டையாடுறாங்க, போலீஸ் இன்னைக்கு வேட்டையாட துடிக்கிறாங்க. என்ன சொல்லிட்டாங்க கஸ்தூரி? அவர் வார்த்தைக்கு வார்த்தை கஸ்தூரி பயன்படுத்திய திராவிடியாங்கிற சொல்ல மறுபடியும் மறுபடியும் அந்த பேச்சு முழுக்க அவர் பயன்படுத்துகிறார். அவர் பயன்படுத்திட்டு ஒரு வியாக்கியானம் கொடுக்குறாரு பாருங்க. இவங்க என்ன சொல்லிக்கிறாங்க, டிராவிடியன் ஸ்டாக்குங்கிறாங்க. டிராவிடியன்கிறது சிங்குலர். அப்போ பல டிராவிடியன் சேரும்போது டிராவிடியன்ஸ் டிராவிடியன்ஸ் தானே வரும், டிராவிடியாஸ் எஸ் எப்படி முன்ன வரும்லாம் நீங்கள் லாஜிக்காக கேட்கக்கூடாது. அவர் சொல்றாரு ஹெச் ராஜா. அப்போ ஒருமை பன்மைன்னும் போது சேர்த்து எல்லாரையும் ஒன்றா சேர்த்து தானே சொல்ல முடியும். அப்போ டிராவிடியாஸ் அப்படின்னு கஸ்தூரி சொன்னதில் என்ன தவறு இருக்குங்கிறேன், what is a wrong in தட்டுங்கிறேன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் ஆவேசமாக பேசுகிறாரு. போலீஸ் இன்னைக்கு வேட்டையாடுறாங்க. சில திராவிடிய ஊடகங்கள், ஹெச் ராஜா அந்த ஸ்டேட்மெண்ட்டை பயன்படுத்துறாரு, உடனே தலைமறைவுன்னு போடுறான். எதுக்கு தலையை மறைக்கணுங்கிறேன் அப்படின்னுட்டு அவர் இப்போ ஒன்றும் கஸ்தூரியை டிஃபெண்ட் பண்ணுறாரா, இல்லை அவங்க தப்பி போல போலீஸ்க்கு தேட தெரியல, அவங்க வீட்டுக்குள்ளே தான் பூட்டிட்டு உள்ளே இருக்காங்க, கண்டுபிடிக்க முடியாமல் இருக்காங்கிறாரா, எதுக்கு தலைமறைவுன்னு போடுறாங்க? தலைமறைவாயிட்டாங்கன்னு போடுறவங்கெல்லாம் திராவிடைய ஊடகங்கள் அப்படின்னா இப்போ தீர்ப்பு கொடுத்த மெட்ராஸ் ஹைகோர்ட் அவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிற அடுத்த கேள்வி வரும். இவங்க இப்போ அவங்க தலைமறைவில் இருக்கிறாங்க, என்ன தூக்கு தண்டனையாக கொடுப்பாங்க? அதுக்கு அவர் கொடுத்தது தான். இப்போ என் மேலேயே ஊழல் நிறைஞ்சிருக்க ஒரு டிபார்ட்மெண்ட்டை ஊழல் டிபார்ட்மெண்ட்னு சொன்னதுக்காக நானூறுக்கும் மேற்பட்ட வழக்கு போட்டாங்க, நானூறு முந்நூறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் போட்டாங்க. நான் என்ன பயந்துட்டேன்? நான் என்ன பயந்தா ஓடிட்டேன்? நான் அப்படிதான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். ஏன்னா அறமில்லாத துறையை அறநிலையத்துறை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்களா அப்படின்னு அவர் பேசுறாரு. பேசிட்டு எல்லா கேஸையும் நான் படிச்சு பார்த்தேன், அவங்க கொடுத்த எல்லா கேஸையும் அவர் படிச்சு பார்த்தாராம். இது எதுலேயுமே தூக்கு தண்டனை கொடுக்க மாட்டான். தூக்கு தண்டனை கொடுக்காதப்ப நீ என்ன என்ன பண்ணிட முடியும், எல்லா வழக்கையும் நின்று சந்திப்போம் அப்படின்னு அவர் ஒரு ஒரு ஆறுதல்ல சொல்றாரா இல்லை மன உறுதியை கொடுக்குறாரா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இதை பேசிட்டு இந்த டிராவிடியாஸ் என்ன அப்படிங்கிறது இவருடைய, அதாவது கஸ்தூரிக்கு இந்த வார்த்தை அவங்களா பேசலை அப்படின்னு அவர் சொல்ல வராரா? ஏன்னா இந்த இந்த வார்த்தையை ஆக்சுவலாக நான் பேட்டன்ட் வாங்க வேண்டியது, இவர் தான் அந்த வார்த்தையை கண்டுபிடிச்சதான், கண்டுபிடிச்ச அந்த வார்த்தையை தான் சகோதரி கஸ்தூரி பயன்படுத்திட்டா அப்படின்னு அவர் பேசுறாரு. சகோதரி கஸ்தூரி அவர்கள் நான் கண்டுபிடிச்சேன், எனக்கு பேட்டன்ட் ரைட் இருக்கக்கூடிய திமுகவை திராவிடம் பேசக்கூடியவர்களை திட்டுவதற்கு நான் பயன்படுத்தக்கூடிய அந்த சொற்களை கஸ்தூரி பயன்படுத்தினால இப்போ அவங்க மேலே கேஸ் போட்டாங்க. இது ஆக்சுவலி எனக்கு பேட்டன்ட் ரைட் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு திரு ஹெச் ராஜா அவர்கள் ரொம்ப ஆவேசமாக பேசியிருக்கிறார். இப்போ இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது, கஸ்தூரி அவர்கள் பேசியது என்னுடைய வார்த்தை அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா உங்களை அவங்க கோட் பண்ணல. ஆனால் இப்போ இப்படிப்பட்ட பிரச்சாரத்தை தான் நானும் பண்றேன் அப்படின்னு ஹெச் ராஜா சொல்ல வருகிறாரா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அப்போ அப்படி சொல்ல வராரு அப்படின்னா அதே வெறுப்பு பேச்சு அப்படிங்கிறது இப்போ அவங்க தெலுங்கு மக்கள் குறித்து பேசினதில் கேஸாக வரப்போகுது. அந்த ஸ்கிரிப்டில் இவருக்கும் பங்கு இருக்கு அப்படின்னு ஒரு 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 விஷயத்த சொல்ல வராரா? கண்டுபிடித்ததே நான் தான், என்ன கோட் பண்ணாலும் கூட அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இது லீகலாக கொண்டு போகிறது கஷ்டம், அதை நம்ம ஓரம் வச்சிடலாம். ஆனால் அவர் இன்னொரு பாயிண்ட் சொல்றாரு, இங்கே இவங்கள எல்லாரையும் ஓட விடாமல் நம்ம ஒருங்கிணையணும், ஒருங்கிணைந்து ஓட விடணும், ஹிந்துக்களினுடைய வாய்ஸ் தான் உங்களுக்கு என்ன இலக்காரமாக போச்சு அப்படின்னு அவர் அந்த கூட்டத்தில் ரொம்ப ஆவேசமாக ஒரு புத்தக வெளியீடு, அந்த புத்தக வெளியீட்டில் ஒரு அரை மணி நேரம் பேசியிருக்கிறார். இப்போ என்ன அப்படின்னா ஹெச் ராஜா அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய சில விஷயங்கள் என்படி பார்த்தால் ஸ்கிரிப்டே அவர் கொடுத்தாருன்னு அவர் சொல்ல வராரோங்கிற ஒரு சந்தேகம் வருது. இப்போ சீமான் அவர்கள் ஆதரவு தெரிவித்திருக்கிறார், இவங்க ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இதை தாண்டி இப்போ ஹெச் ராஜா தெரிவித்தது பாஜகவினுடைய நிலைப்பாடாங்கிற கேள்வி பெரிய கேள்வியா இருக்கு. அவர் அப்படின்னு சொல்லிட்டார் அப்படின்னா அது முதல்ல கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி ஏத்துப்பாராங்கிறது. ஹெச் ராஜாவை தனித்தவர் ஒரு கருத்து சொல்றாருங்கிற மாதிரியான ஒரு பாயிண்டா எடுக்க வேண்டியிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா அண்ணாமலை இதுல கருத்தே தெரிவிக்கல. அவரு இங்க மருத்துவர் கிண்டியில தாக்கப்பட்டதுக்கு வேகமா வந்து ட்வீட் போடுறாரு. இப்படி நடந்த சம்பவங்கள் ஒரு மூணு சம்பவத்தை பட்டியல் போடுறாரு. இவ்வளவு இப்போ கான்சியஸா இருக்க அண்ணாமலை ஏன் இந்த விவகாரத்துக்கு கருத்து தெரிவிக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப இப்படியான கேல்குலேஷன்ஸ் இருக்கும்போது ஹெச் ராஜாவை கஸ்தூரி விவகாரத்தை வைத்து பாஜகவில் ஓரங்கட்டுவதற்கான வேலை நடக்குமா, தனிப்படை இது குறித்த விஷயங்களை எப்படி நகர்த்த போகுது அப்படிங்கிற அடுத்த கேள்வி இருக்கு. ஏற்கனவே கஸ்தூரி அவர்கள் தரப்பிலிருந்து உச்சநீதிமன்றத்தை நாடுவது, இந்த தீர்ப்புக்கு தடை கேட்டு அல்லது இந்த தீர்ப்புக்கு மாற்றா அப்பீலுக்கு போறது. ஏன்னா இப்போ இதுக்கு மேலே ஹைகோர்ட்டையும் நீ நேரடியாக போனீங்க, லோயர் கோர்ட்டுக்கு போங்கன்னு அவங்க அனுப்பலை, எடுத்து விசாரிச்சுட்டு கம்ப்ளீட்டாக கொடுக்க முடியாது அப்படின்னு அப்ரப்டாக நீங்கள் வழக்கு ஃபேஸ் பண்ணுங்க அப்படிங்கிற இடத்துக்கு கொடுத்துட்டாங்க. ஆனால் உச்சநீதிமன்றத்தை நாடுவது என்கிற முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா அது இன்னும் காம்ப்ளிகேட்டடாக மாறும். ஏன்னா ஹேட் கிரைம்ஸில் Justice Anand Venkatesh அவர்கள் உச்சநீதிமன்றத்தை தான் கோட் பண்ணுறாரு. வெறுப்பு பேச்சை பற்றி நீங்கள் என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் ஜஸ்டிஸ் கே எம் ஜோசப் மற்றும் ஜஸ்டிஸ் பி வி நாகரத்னா அமர்வு அப்படின்னு நினைக்கிறேன், அவங்க இப்படியான வழக்கு வரும்போது சொன்னாங்க, இந்தியா முழுக்க இந்தியா முழுக்க எந்த ஒரு மாநிலத்திலும் வெறுப்பு பேச்சு பேசப்பட்டால் யாரும் கம்ப்ளைண்ட்டே கொடுக்காம வெறுப்பு பேச்சு அப்படின்னு பதிவானதும் போலீஸ் அவங்க மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணலான்னு இதை அவர் கோட் பண்ணியிருக்கிறாரு. அப்போ இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அவங்களுக்கான ரிலீஃப் என்னவாக இருக்க போகிறது என்கிற கேள்வி இருக்கிறது. முன்ஜாமீன் கொடுக்கப்பட்டாலும் நீங்கள் விசாரணைக்கு போய் ஒத்துழைக்கணும்னு சொல்லி தான் முன்ஜாமீன் கொடுப்பாங்க, விசாரணைக்கே ஆஜராக வேண்டான்னு ஒரு கோர்ட்டும் முன்ஜாமீன் கொடுக்காது. ஸோ தனிப்படையுடைய வேகம் எப்படி இருக்க போகிறது, இந்த பக்கம் இவங்க அதை எப்படி நகர்த்த போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த நிலைகளை தான் நமக்கு தெரியும். ஸோ அதனோட ஃபர்தர் டெவலப்மெண்ட்ஸ் வரும்பொழுது நம்ம விரிவாக பேசலாம். ஹெச் ராஜா சீமான் அவர்கள் இதில் ஆதரவுகரம் நீட்டியிருப்பது என்பதுதான் அரசியல் ரீதியாக ஒரு பூ கூடுதலான ஒரு புதிய செய்தியாக இருக்கிறது. மற்ற கட்சிகள் யாரும் இப்போ இது வரைக்கும் ஆதரவு தெரிவிக்கல, இந்த கேஸை தள்ளி நின்று தான் பார்க்குறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ அடுத்தடுத்த நிலைகளில் பேசுவோம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.